உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜார் நிக்கா ஆன்லைன் மேட்ரி முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவமுள்ள நம்பகமான ஸ்தாபனம் தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ் உருது மலையாளம் வரங்களும் பதிவு செய்யலாம் ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம் பதிவு முற்றிலும் இலவசம் ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நைன் ஃபைவ் டபுள் சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஃபைவ் டபுள் ஒன் த்ரீ டபிள்யூ டாட் கத்திஜா நிக்கா டாட் காம் அன்பார்ந்த ஓட்ஸ் ப்ரொடக்ஷன் தோழர்களை பலஸ்தீன் இஸ்ரேல் வங்கி கிட்டத்தட்ட இருநூற்றி பதினைந்து நாட்கள் ஆன நிலையில் நேத்திலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய செய்தி ரஃபாவுக்குள்ளே இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத துருப்புக்கள் உள்ளே நுழைந்து மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையில் தொடர்ந்து நீக்கி ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு இதை பார்த்து கொண்டு ஒரு செய்தியாக உங்கள் மத்தியில் கூறக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக உள்ளம் என்பது வலிக்கிறது ஒரு இன்னழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை கேட்டும் அதை தடுக்க முடியாத ஒரு சூழலில் இன்னைக்கு தொலை தூரத்தில் நம்ம அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் இருந்தபோதும் நம் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் துவா என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை தான் தொடர்ந்து அந்த மக்களுக்கான துவாவை கேட்போம் வாங்க அந்த செய்தியை குறித்து இந்த காணொலியில தெரிஞ்சுக்குவோம் அன்பார்ந்த நண்பர்களே ப்ளஸ்னி செல் போற வந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நபர்களை இனப்படுகொலை செய்து இன்னைக்கும் திமிரோடும் ஒரு கர்வத்தோடும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலுடைய ஐடியா தீவிரவாத அமைப்பு என்பது இன்றும் தடை செய்யப்படாத அல்லது முடக்கப்படாத அல்லது நிறுத்தப்படாத ஒரு சூழலில் இருக்குது அப்படிங்கும் மேற்குலகம் இந்த இஸ்ரேலுடைய இந்த இனப்படுகொலைக்கு எந்தளவு உதவிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது இது இனப்படுகொலை தான் இது குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை கொலை செய்யக்கூடிய செயல்தான் என்ற விஷயங்களை தெரிந்தும் இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளையும் அந்த மக்களையும் இன்னைக்கு நம் கண்கூடாக பார்க்க முடியுது ஸோ அப்போ இவர்களாம் மனிதர்களா என்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ளே எழுது ஸோ இந்த சூழலில் தான் நேற்று ரஃபாவுக்குள்ள நுழைந்த இந்த இஸ்ரேலுடைய ஐடி ஆஃப் படை கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் அறுபதற்கும் அதிகமான ஜனாசாக்கள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு எல்லாமே இவர்கள் இந்த வான்வழி மற்றும் தரைவழியாக நடத்தின தாக்குதலில் இறந்திருக்கிறாங்க அதில் அதிகமான குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்தவண்ணம் இருக்குது இந்த ஜனாசாக்கள் எல்லாமே தற்சமயம் இன்னைக்கு கோய்த் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வரப்பட்டு கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு ஜனாசாவா அப்படிங்கிற செய்தி தான் தொடர்ந்து நமக்கு இருக்குது ஸோ இந்த செய்தியில நீங்கள் அதிகமாக இந்த புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க நீங்கள் வைரலாக மாறிட்டு இருக்குது நாம் இந்த காணொலியில் அதை காட்டவும் முடியாது அப்படிப்பட்ட புகைப்படம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டு சிறுவர்கள் ஒரு சிறுவன் பார்த்தீங்கன்னா நாக்கில் அடிபட்டு ரத்தம் வந்திருக்கும் தலையிலலாம் ரத்தம் ஊத்திட்டு இருக்கும் இன்னொரு பக்கத்துல ஒரு எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருக்க இன்னொரு சிறுவன் தோல்ல கை போட்ட மாதிரி இறந்திருப்பாங்க இஸ்ரேலுடைய ஐடியா தீவிரவாத படையுடைய தாக்குதல்னால ரஃபாவுடைய இந்த இன்வென்ஷன்ல ஸோ இந்த புகைப்படம் நிச்சயமாக உள்ளத்தை கலங்கடிக்கிறது இந்த இரண்டு சிறுவர்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மஹ்மூத் எட்டு வயசு ஹம்தான் ஆறு வயசு எட்டு வயசு ஆறு வயசு மிக சிறு சிறு சிறிய வயதுடைய சிறியவர்கள் ஸோ இந்த சிறியவர்களுக்கு இந்த போர்னா என்னன்னு தெரியாது ஏன் அடிக்கிறாங்கன்னு தெரியாது ஒரு விவரம் தெரியாத ஒரு பாலகரை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இனப்படுகளை ஆழ்த்தியிருக்கு இஸ்ரேடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிற செய்தி கேட்கும் போது உள்ளம் என்பது கலங்கடிக்கிறது மறுபக்கம் பிறந்து சில மாதங்களே ஆன குழந்தைகள் இன்னைக்கு இறந்து கொண்டு இருக்கிறது குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் என்பது இன்னைக்கு அதிகரித்துக் கொண்டே செல்லுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது ரஃபாவில் இன்னைக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஏழு பில்லியன் மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இறுதி புகலிடம் என்பதே ரஃபா மட்டும்தான் என்ற சூழல்ல இன்னைக்கு இந்த ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு உள்ள நுழைஞ்சிருக்கு ஆனால் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அல் கஸ்தாம் ஆகட்டும் பலஸ்தீன விடுதலை ஜிஹாத் அமைப்புகளாகட்டும் தொடர்ந்து இன்னைக்கு ரஃபாவுடைய எல்லை ஓரமாக இஸ்லீமுடைய துருப்புகள் மத்தியில் சண்டை எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க ஆனால் இவர்கள் நேரடியாக ஹமாஸோடு போர் செய்யாம இங்கே பொதுமக்களை மட்டுமே கொலை செய்யக்கூடிய ஒரு சூழலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இன்னும் கூடுதலாக அவருடைய சொந்த நாட்டு மக்கள் கைதிகளாக ரஃபாவில் வந்து உள்ள இருக்கிறாங்கன்னு தான் உள்ள போறாங்க மீட்க வேண்டும் என்று ஆனால் இவருடைய இலக்கு என்னன்னா அவர்களை பனையக்கெதிகளும் பிடிக்கிறோங்கிற பேர்ல ஹமாஸை பிடிச்சு கொள்றோங்கிற பேர்ல இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரே இலக்கோட தான் போறாங்க இன்னைக்கு ஐடிஎஃப்இ உடைய தலைமை இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய கேலன் சொல்றாரு நிச்சயமாக இந்த போரை பொறுத்த வரைக்கும் ரஃபாவோட இது முடியாது நாங்கள் ஹமாஸை மொத்தமாக அழித்து ஹமாஸ் என்ற இயக்கமே இல்லை அதனுடைய தலைவர்களாக இல்லைங்கிற அளவுல தான் அந்த இடத்துல இருந்து மீண்டு வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தோடு தான் இன்றைக்கி உள்ள இறங்கி ஸோ ரஃபா உள்ளான தாக்குதல் என்பது இன்றைக்கி அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேலையில் அங்கே இருக்கக்கூடிய பிரிகேட்ரு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன் அமைப்பு கீழே வரக்கூடிய பிரிகேட்ஸ் பிரிகேட் எல்லாமே இன்னைக்கு விடாமல் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் கூட சண்டை போட்டுருக்காங்க நம்மள பார்க்க முடியுது அப்பார்ட் ஃப்ரம் வெளியிருந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிட்டு இருக்கு கிரியாட்மோனாட் சமோனா போன்ற இடங்களை நோக்கியும் ஹிஸ்புல்லா தாக்குதல் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வந்தவண்ணம் இருக்கு மறுபக்கம் அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டான் மற்றும் எகிப்து ஜோர்டானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லாவுடைய மனைவி அதாவது இளவரசி ரனியா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி இன்னைக்கு சொல்றாங்க முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த அளவு சொல்றாங்கன்னா அக்டோபர் ஏழு தாக்குதலில் இங்கே பனைக்கு பிடித்து வரப்பட்ட தாய்மார்களுடைய கவலையை நினச்சி நான் கவலைப்படுறேன் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எவ்வளோ கவலைப்படுவாங்க நிச்சயமாக அவர்களாம் பாதுகாக்கப்பட வேண்டும் அக்டோபர் ஏழு என்பது யூதர்களுக்கு துயரமான நாள் அவர்கள் ஜெர்மன் போன்ற நகரங்களில் இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட நிலையில அப்பாவிகளாக இங்கே வந்தாங்க அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது முக்கியம் அவர்கள் மேலே தாக்குதல் நடத்தது மிகப்பெரிய குற்றம்னு சொல்லிட்டு நீ ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவுடைய மனைவி ராணி ரணியா இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க மேலும் சொல்றாங்க யூத மதம் என்பது ஒரு உன்னதமான மனம் தூய்மையான மதம் அப்படின்னு சொல்றாங்க மாற்று கருத்து கிடையாது யூத மதம் என்பது ஒரு நல்ல மதம் தான் அதை பின்பற்றக்கூடியவர்கள் நல்ல முறையில் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க அவர்களே சொல்றாங்க நாங்கள் வேறு இந்த சிந்தனை கொண்டவர்கள் வேறு நாங்கள் ஜுடாயிசம் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் வாழக்கூடியவர்கள் ஆனால் அவர்கள் ஜியோனிச தீவிரவாதிகள் இங்கே எப்படி நான் இந்து இந்துத்துவான் பிரிக்கிற மாதிரி அவர்களே சொல்கிறார்கள் யூத அரப்பிகளே பரம்பர ரப்பிகளே சொல்கிறார்கள் எங்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது இவர்கள் எங்களை சார்ந்தவர்களும் கிடையாது அப்ப இவர்கள் யார் இவர்கள் ஜியோனிச தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் இவர்கள் ஜுடாயிசத்தை பின்பற்றாதவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸோ இந்த அளவு இன்னைக்கு ஜோர்டானுடைய நிலைப்பாடு என்பது பலஸ்தீனுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் போயிட்டு இருக்குது மற்றொரு இடத்துல ஜோர்டானுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய அம்மான்ல அங்கே இருக்கக்கூடிய எர்முக் டிவி என்று சொல்லக்கூடிய ரொம்ப ஃபேமஸான டிவி அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் இந்த பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்தை குறித்தும் அங்கே நடக்கக்கூடிய அட்டொழியங்கள் இஸ்ரேலுடைய தீவிரவாத செயலை குறித்தும் உலகத்திற்கு அதிகமாக அறிவித்த செய்தி அப்படின்னா அது ஜெசீராவை நம்ம உலகளவில் சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா மத்திய கிழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த எர்முக் என்று சொல்லக்கூடிய டிவி அம்மான் என்று சொல்லக்கூடிய இன்னொரு டிவி மற்றும் மணார் என்று சொல்லக்கூடிய லெவனானுடைய டிவி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டிவி ஸோ இந்த டெலிகாஸ்ட்டில் இன்னைக்கு இந்த எர்முக் என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சியுடைய தலைமையகம் ஜோர்னானுடைய அம்மானுடைய தலைநகரத்தில் இருக்குது இந்த தலைநகரத்தில் இந்த அலுவலகத்தை சுற்றி இன்னைக்கு ஜோர்டானிய போலீஸ் போலீஸார்லாம் ரவுண்டு போட்டு உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் விரட்டி அங்கே இருக்கக்கூடிய சர்வேவல் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இது எவ்வளோ பெரிய ஒரு கருத்து சுத சுதந்திர நசுக்கல் இன்னைக்கு ஜோர்டான் வெளிப்படையாக செஞ்சுட்டு இருக்குது முழுக்க முழுக்க ஓப்பனாகவே சொல்லிடுச்சு நாங்கள் இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில் தான் இருப்போம் இஸ்ரேலுக்கு சார்பாக தான் இருப்போம் அப்படின்னு இன்னைக்கு முழுக்க முழுக்க இறங்கியிருக்காங்க மறுபக்கம் இன்னைக்கு எகிப்து எகிப்துடைய தலைவர் சிசி ரஃபாவுக்குள்ள உள்ள வந்து அடிப்போம் சொன்ன அதே சிசி இன்னைக்கு ரஃபாக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க ரெட் லைனை தாண்டிங்கன்னா உங்களை நாங்கள் வந்து ஏவுகணை வச்சு தாக்குவோம்னு சொன்ன அதே எகிப்துடைய தலைவர் சிசி நீக்கி ரஃபாக்குள்ள நுழைஞ்ச பின்னாடி அமைதியா இருக்காரு மேலும் இன்றைக்கி சொல்கிறாரு நீங்கள் ரஃபாக்குல நுழஞ்சிட்டீங்கல்ல உங்களை சும்மா விட மாட்டேன் சும்மா விட மாட்டேன் நேற்றுலேருந்து இன்றைக்கி வந்து பதிவாக போட்டிருக்கிறாரு மேலும் அந்த பழைய அக்கார்டை எடுத்து சொல்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில் அப்ரஹாம் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய அந்த அக்கார்டு அதாவது டேவிட் அக்காடு என்று சொல்லக்கூடிய அந்த அக்கார்டின் அடிப்படையில் ஒரு அமைதிக்கான நிலைப்பாடு இருந்துச்சு ஸோ அந்த அடிப்படையில் ரஃபாக்குள்ளே நீங்கள் நுழைவது என்பது தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு மக்கி தூசாகி குப்பையில் போட வேண்டிய அந்த ஒப்பந்தத்தை எடுத்து இன்னைக்கு உட்காந்து வாசிச்சுட்டு இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கு இஸ்ரேலுக்குலாம் அது வந்து வெறும் இதுக்கு சொல்ல முடியாது போடக்கூடிய ஒவ்வொரு ஒப்பந்தமும் அந்த ஒப்பந்தத்தை எடுத்து இன்னைக்கு வந்து சிசி மீண்டும் மீண்டும் பேசுவதன் மூலம் இங்க என்ன மாற்ற முடியும் ஒன்றுமே மாற்ற முடியாது எதர்ச்சியாக உண்மையாக காணப்படுகிறது இப்படிப்பட்ட தான் அண்டை நாடுகளுடைய செயல்பாடு என்பது போயிட்டு இருக்கு ஆனால் ஈரான் தொடர்ந்து இவர்களுக்கான ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன் அமைப்புகள் மூலம் இந்த ரஃபாவுடைய நடவடிக்கையை தடுக்க வேண்டும் என்று பல முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கு குறிப்பாக இன்னைக்கு ஈரானுடைய இந்த மிஷனை பொறுத்தவரைக்கும் அது எப்படி பண்ணியிருக்குன்னா ஆபரேஷன் ப்ராமிஸ் என்ற அடிப்படையில் வாக்களிக்கப்பட்ட உத்தரவாதமான போர் என்ற அடிப்படையில் இந்த மிஷனை எடுத்து இந்த சர்வேவரில் என்ன பண்ணிகிட்டு இருக்குது தனது போர் தந்திரங்களையும் யூகத்தி வகுத்து ஆக்சஸ் ஆஃப் ரிசிஷன் அமைப்புகளுக்கு மூலம் இந்த ரஃபாவுடைய நடவடிக்கை தடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டுருக்கு ஸோ இப்படிப்பட்ட நிலையில் ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயதுல்லா கொமினி ஆகட்டும் அதேமாதிரி இப்ராஹிம் ரைஸி ஆகட்டும் இவர்கள் வெளியிடக்கூடிய கருத்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படுது குறிப்பாக இப்ராஹிம் ரைஸி சொல்றாரு சில விஷயங்களை பேசி தான் தீர்க்க முடியும் சில விஷயங்களை ராக்கெட் ஏவுகணை தான் தீர்க்க முடியும் ஸோ அந்த ஏவுகணை மூலம் தான் இனி நாங்கள் டீல் பண்ண போகிறோன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இது கிட்டத்தட்ட நம்ம பழனி பாபாவுடைய டைலாக் தான் சில இடத்துல சால்ட்ரிங் வைக்கணும் சில இடத்துல வெல்டிங் அடிக்கணும் சில இடத்துல ரிவீட் அடிக்கணும் ரிவீட் அடிக்க வேண்டிய இடத்துல ரிவீட் அடித்தால் தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு பாலிம்பபா அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார் அது மாதிரி தான் பேச வேண்டிய இடத்துல பேசணும் அங்கே ரிவீட் அடிக்க வேண்டிய இடத்துல ராணுவத்தை மற்றும் ஏவுகணையை வச்சு ரிவீட் அடித்து தான் தீரணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி தானது கருத்துக்களை வெளியிட்டுருக்கிறார் மேலும் இன்னைக்கு ஈரானுடைய வளர்ச்சியை குறித்து நம்ம அதிகமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில் ஈரான் இன்றைக்கி ஒரு சரியான ஒரு திட்டத்தை நோக்கி போயிருக்கு ஏன்னா சவுதி அரேபியா என்ன சொன்னேன் சவுதி அரேபியா அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுகிட்டு ஈரானுடைய அணு உலையை அல்லது அணுசக்தி திட்டத்தை வீழ்த்தக்கூடிய இடத்துல அல்லது அதற்கு நிகராக பெரிய ஒரு அணு ஆலையை அணுசக்தியை கொண்டு வரும் நியூக்ளியர் நியூக்ளியரை அப்படின்னு திட்டத்தை சவுதி அரேபியா மூவ் பண்ணிகிட்டு இருக்குன்னு சொன்னேன் ஸோ இதற்கு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இது வந்து சொல்லப்போனால் அமெரிக்காவுக்கு அழுத்தம் எப்படி கொடுக்குதுன்னா சவுதி அரேபியாவின் மூலம் சீனாவையும் ஈரானையும் வீழ்த்த வேண்டும் என்ற அழுத்தம் கொடுக்குது ஆனால் இஸ்ரேலுக்கு இது பிடிக்கல அதாவது சவுதி அரேபியா நியூக்ளியர் வளர்ச்சியில முன்னேறி வருவது ஈரான் இஸ்ரேலுக்கு பிடிக்கல ஸோ இந்த இடத்துல ஈரான் சரியா ஒரு வேலை என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா நீ அமெரிக்காட்ட போய் கெஞ்ச வேணாம் எதுவுமே பண்ண வேணாம் சவுதி அரேபியா நீ அமைதியாக நியூக்ளியர் செஞ்சுட்டு இருக்கிறியா உனக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தன்னுடைய நியூக்ளியர் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய சிஸ்டமெட்டிக்கான சில விஷயங்களை சவுதிக்கு கொடுத்து அதுவும் இந்த மத்திய கிழக்கில் ஒரு வளர்ந்த ஒரு நியூக்ளியர் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான நாடாக மாறணும்னு சொல்லிட்டு ஈரான் ஆசைப்படுது எந்த சவுதி ஈரானையும் சீனாவையும் அழிக்கணும்னு நினச்சிச்சோ எதிராக செயல்படணும்னு நினைச்சோ அந்த இடத்துல ஈரான் போய் இன்னைக்கு அந்த குழப்பத்தை தீர்த்து உனக்கு இதுதானே தேவை இதற்காகத்தான் நீ அமெரிக்கா கூட பேசிட்டு இருக்கிற சோ உனக்கு இதை நான் தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சில ஒப்பந்தங்கள்ல பேசுவதற்கான முயற்சியில இன்னைக்கு ஈரான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வண்ணம் இருக்கு மறுபக்கம் அன்சாருல்லாக்கள் ஏடன் வளைகுடா மற்றும் செங்கடலை நோக்கி மூன்று பெலிஸ்டிக் மிசைல்கள் எழுவி இருக்கிறாங்க அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள் மற்றும் பிரிட்டனுடைய கப்பல்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா மூன்றுல இரண்ட இடைமறிச்சிச்சு ஒன்ன வெடிக்க வச்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷால்லா விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன் நன்றி அஸ்லாம் வலைம் வித்து